வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தண்ணீர் விளக்குகள் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்க்குறதுக்கே செமையாக வந்து இருக்குங்க. கலர் கலராக இருக்கும். தண்ணி மேலே வந்து விளக்கு எரியிற மாதிரி வந்து இருக்கும். கொஞ்சம் யூனிக்காக இருக்குங்க. நைட்டு வந்து இதை வந்து இந்த மாதிரி பொருத்தி வைக்கும் போல வந்து அது சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா கலராக வந்து தெரியும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு நான் கண்ணாடி கிளாஸ் வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து கலர் கலராக உள்ள கண்ணாடி கிளாஸ் கூட வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். வாட்டர் can இல்லாட்டினா வந்து சின்னதாக கப்பு மாதிரி இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அதை தான் மேலே வந்து வைக்க போகிறோம். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஃபுட் கலர்ஸ் ஆல்ரெடினா வந்து ஸ்கெட்ச் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எதுக்காகனா தண்ணியை வந்து கலர் வந்து படுத்துறதுக்காக. அது வந்து தண்ணி கலராக இருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நம்ம நார்மலாக விளக்கு ஏற்றுற எண்ணெயே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் போல் தான் மேலே வந்து ஊற்றுவோம். அதுக்கடுத்து தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். இது இருந்தாலே போதும். அதுக்கடுத்து திரி வந்து தேவைப்படும். பஞ்சு திரி வந்து நான் எடுத்துக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சே அழகாக வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த கப்பை வந்து நான் கொஞ்சம் போல் இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். வெட்டி விட்டுட்டு அந்த முனையாக உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா வெட்ட போகிறோம். இது வந்து மேலே திரியை செட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏர் பபுள்ஸ் வந்து வச்சு மேலே வந்து வைக்கிறப்ப வந்து அது வந்து உள்ளக்க வந்து முங்காதுங்க, அப்படியே வந்து நின்றுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து வெட்டிக்கிட்டேன். அதுக்கடுத்து நடுவில் ஒரு சின்னதாக வந்து ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். கரெக்டாக வந்து அந்த பஞ்சு திரியை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து எடுக்கிறதுக்காக. அவ்வளோதான். அதுக்கடுத்து திரியை வந்து நல்லா அந்த மாதிரி வந்து மடித்து விட்டுட்டு அதுக்கடுத்து மேலே உள்ளதை மட்டும் மேலே வந்து கொஞ்சம் போல் வந்து எடுத்து விட்ருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து இந்த செட்டப் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் முக்கியமானது. இதை தான் மேலே வந்து மிதக்க வைக்க போகிறோம். அதுக்கடுத்து வந்து நம்ம ஃபுட் கலரை வந்து நம்ம கொஞ்சம் போல் வந்து அந்த கண்ணாடி கிளாஸில் வந்து போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் போட்டாலே போதும், கலர் வந்து நல்லா வந்துருங்க. அது ஒன்று வந்து க்ரீன் கலரும் இன்னொன்று வந்து ரெட் கலரும் வந்து கொஞ்சம் வந்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான். அதுக்கடுத்து தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா நல்லா கலராக வந்து வந்துடும். இது வந்து நல்லா முக்கால்வாசிக்கு மேலே வரைக்கும் வந்து தண்ணி வந்து ஊற்றிடுங்க. அதுக்கடுத்து கொஞ்சமோல வந்து எண்ணெய் ஊற்றினாலே போதுங்க. இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து மேலே வந்து எண்ணெயை வந்து ஊற்றிடலாம். எண்ணெய் வந்து மேலே வந்து மிதக்க தான் செய்யும். அந்த எண்ணெயில் தான் விளக்கு வந்து எரிய போகுதுங்க, தண்ணியில் எரியாது. இது வந்து பார்க்குறதுக்கு அந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். இதுக்கு மேலே அது வந்து எண்ணெய் அந்த மாதிரி மேலே வரைக்கும் வந்து ஊற்றிடுங்க. அதுக்கடுத்து நம்ம பண்ணி வச்ச செட்டப்பை வந்து இதில் வந்து மேலே வந்து போட்டுருங்க, மிதக்கும். இது வைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் மேலே லைட்டாக ஏர் கேப் வந்துருக்கும். ஸோ அதனால் அது முங்காதுங்க, அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருக்கும். சில நேரம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக உள்ள மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு சைடு வந்து சாயும். ஸோ அதை வந்து எடுத்து மேலே வந்து கரெக்டாக வச்சு விட்ருங்க, கரெக்டாக நின்றுக்கிறோம். அவ்வளோதாங்க. இதை வந்து பொருத்தி வச்சிடலாம். இங்கே பயங்கரமாக காற்றடிக்குது. மேலே வந்து பொருத்தி வச்சு பார்க்கலாம் எப்படின்னு. இதே மாதிரி நீங்கள் ஒரு 2-3 செட்டப் வந்து அழகாக வந்து உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்குதோ அந்த இதில் பண்ணி வைங்க. நைட் டைம் வந்து பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. அந்த கலராக வந்து பார்த்திங்கன்னா க்ளோ ஆகுற மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ எப்படியோ பொருத்தி வச்சாச்சுங்க. பாருங்களேன், இது இந்த டயத்தில் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சூப்பராக இருக்குங்க. கண்ணாடி கிளாஸில் எதுக்கும் அப்படியே பார்க்குறதுக்கு இது ஒரு யூனிக்காக இருக்கும். இதை செஞ்சு வச்சு பாருங்கள். இதை சுற்றி வந்து அந்த ஒளி வட்டம் மாதிரி வந்து இருக்கிறதே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
இது வந்து மேலே வந்திருக்கா, இதில் வந்து இன்னொரு கலரும் செஞ்சு வைக்க போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் இது பாருங்கள், மேலேருந்து பார்க்கும்போதே சூப்பராக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து மேலே கொஞ்சம் போல் எண்ணெயில் வந்து அதாட்டம் எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. கலர் வந்து இருக்கிறதுக்கு எதுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் வந்து ஒரு மஞ்சள் கலர் ஒன்றும் பண்ணி வச்சுட்டேங்க. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. சரி ஓகே, இதை கீழே கொண்டு போய் வந்து பொருத்தி வைக்க போகிறோம். மேலே வந்து ரொம்ப காற்றடிக்குது. இப்போ விளக்கை கீழே வந்து கொண்டு வந்ததுக்கு அடுத்து தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த சுற்றி வந்து அந்த க்ளோ ஆகுறதுனா நல்லா தெரியும். அந்த கலருமே வந்து எடுத்து காட்டுங்க. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக இருக்குங்க. இதை வந்து நம்ம நைட் டைம் வந்து பார்க்குறதுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து அப்படியே நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ பாருங்களேன், அந்த கலர் வந்து அந்த க்ரீனாக இருக்கட்டும், ரெட்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து எல்லோவாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து எடுத்து வந்து தெரியுங்க. இது அங்கங்கே நம்ம வந்து சின்ன சின்ன இதில் வந்து வைக்கிறப்ப வந்து பார்க்குறதுக்கே நல்லா வந்து இருக்கும். அதை வந்து இன்னும் கீழேருந்து பார்க்கும் போது பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்கும். ஒன்று வந்து எல்லோ கலர் வந்து பாருங்கள், சுற்றி வந்து எல்லோ கலர், இன்னொன்று ரெட்டு, அதுக்கடுத்து க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் டார்க்காக இருக்கனால அது தெரில. இந்த மாதிரி தாங்க அது இருக்கும். அந்த வெளிச்சத்தை வந்து அப்படியே அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி காட்டும் நல்லா. அது மட்டும் தனியாக தெரியுங்க. ரெட்டுக்கு ரெட்டு, க்ரீனுக்கு க்ரீனு, அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். அது போக விளக்கு வந்து பொருத்துங்க. விளக்கு வந்து பொருத்துறது தான் ரொம்ப நல்லது. அது போக வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து வெளியில் வச்சிங்கன்னா இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து மேலே பயங்கரமாக இன்னைக்கு பார்த்து காத்தடிக்குது. ஸோ அதனால் வந்து விளக்கு வந்து அணைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கீழே வச்சு ஏற்றி வச்சிருப்போம். அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி வந்து கண்ணாடி கிளாஸில் வந்து பண்ணுங்க, அதான் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றி இருக்கும், இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தான். ஸோ அது வந்து எண்ணெயிலேருந்து தான் வந்து வருது. அது போக பிளாஸ்டிக் வந்து உருகிறதான்னு கேட்பீங்க. அது எண்ணெய் மேலே வந்து இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அது எதுவும் ஆகாதுங்க. அது வந்து கொஞ்சம் கூட உருகாது. ஸோ அதாட்ட விளக்கு வந்து அழகாக வந்து எரிஞ்சிக்கிட்டே தாங்க இருக்கும். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. கலர் கலராக இதில் உங்களுக்கு எத்தனை கலர் பிடிக்குதோ நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள், பச்சை, ரெட்டு, இன்னும் நிறையா 5-6 கலர் வச்சோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். அதுதான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்னதாக வந்து நம்ம செஞ்சுருப்போம். இந்த தடவை ஒரே கிளாஸில் வந்து கரெக்டாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.